இதை வந்து தனியரசு சார் சொல்றது மாதிரி இது வந்து ஒரு வரலாற்று பிறை, ஒரு பிழை அப்படி பார்க்கலாமா? இல்லை ஜெயலலிதா போல ஒரு அதிரடியான ஆக்ஷனுக்கு தயாராகிட்டார் எடப்பாடி பழனிசாமி, ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவாகிட்டாரு, அதனால இப்படியான ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படி பார்க்கலாமா?
தனிப்பெரும் தலைவராக உருவாகி இருக்கிறார் என்றால் அவர் வந்து 2026 தேர்தலில் அதை நிரூபித்த பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். அவர்கிட்ட இருக்க கட்சிங்கிறது 2021.
ம்
21னா அது ஓபிஎஸ் இருந்த ஒரு காலகட்டம் தான், அனைவரும் ஒற்றுமையாக இருந்த காலகட்டம் தான். அதுல எடப்பாடி பழனிசாமி ஒரு 40லிருந்து 50 சீட்டு அவரோட தனிப்பட்ட வெற்றின்னு கூட எடுத்துக்கிடலாம். ஆனால் இப்போ ஒரு வலிமையான கூட்டணி திமுக கூட்டணி, அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட ரியல் டெஸ்ட்ங்கிறது 2026 தான். 26ல ஜெயிக்கணும்னு அவர் நினைத்தாருன்னா எல்லாரையும் ஒன்றாக இணைத்து போவதுதான் சரியான நகர்வாக இருக்கும். செங்கோட்டையன் நேற்று கெடு விதித்தார். நீங்க ஆரம்பத்தில் சொன்னது சரிதான். மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்க முடியுமா? அதனாலதான் கட்சி போஸ்டிங்ல இருந்து எடுத்திருக்காரு, கட்சியிலிருந்து எடுக்கல. ஏனென்றால் பதவியில இருக்கிறவங்க ஒரு பொதுச் செயலாளருக்கோ இல்ல ஒரு தலைமைக்கோ கட்டுப்பட்டவர்கள், அப்படித்தானே பதவியில இருக்க முடியும். எனவே பதவி இல்லை அப்படி நம்ம இதுல பொருள் கொள்ளலாம். ஆனா செங்கோட்டையன் சொன்னது வெறும் ஒற்றுமை மந்திரம் தானே. சொல்லப்போனா பொதுச் செயலாளர் முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன்னாரு.
ம் ம்.
ஒரு 10 நாளுங்கிறது காலக்கெடு கிடையாது, ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் தான் அப்படிதான் அவர் சொன்னாரு. அதற்கு வந்து இந்த தண்டனை என்பது ரொம்ப அதிகம் என்பதுதான் என் கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.